ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கோவில் ஸ்டைல் புளியோதரை எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வேனில் வந்து கொஞ்சமாக தனியா, கொஞ்சம் மிளகு, கடுகு, வெந்தயம், வரமிளகாய் 4, கொஞ்சமாக எள்ளு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி அதை தனியாக எடுத்து வச்சுக்குங்க. அதுக்கப்புறம் அதே பேனில் வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு தேவையான அளவு கடுகு போட்டுட்டு தாளிப்புக்கு வந்து உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வரமிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு நான் வந்து புளியை வந்து திக்காக கரைச்சி அது கூடவே வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. நல்லா இது கொதிக்கிறதுக்குள்ளே வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மசாலாவை வந்து ஃபைனாக வந்து அரைச்சி வச்சுக்கலாம். அந்த மசாலாவையும் இது கூட போட்டு நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா திக்கான புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து 2-3 நாள் ஆனால் கூட உங்களுக்கு கெடவே கெடாது. ஸ்டோர் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கேயாவது எமர்ஜென்சிக்கு போயிட்டு வந்தால் கூட உங்களுக்கு டக்குன்னு யூஸ் ஆகும். அரை கிலோ ரைஸுக்கு தான் இன்றைக்கி நான் புளிக்குழம்பு பண்ணியிருக்கேன். அது கூட நீங்கள் வந்து இந்த புளிக்குழம்பை மிக்ஸ் பண்ணி சாப்பாடை வந்து ஃபஸ்ட்டே நான் ஒரு பேஷனில் போட்டு ஆற வச்சு வச்சுட்டேன். அப்புறமா நம்ம வந்து புளி கரைசல் குழம்பை வந்து அந்த சாப்பாடு கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அப்போ தான் வந்து சாப்பாடு வந்து உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா செமையாக இருக்கும், உதிரி உதிரியாக வரும். பார்க்கறதுக்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு சைடிஷ் வந்து நான் வந்து உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். நீங்கள் எங்கேயாச்சும் வெளியே போனீங்கன்னா கூட இந்த மாதிரி புளி சாதம் செஞ்சு உருளைக்கிழங்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். கோவிலுக்கு எங்கேயாவது வெளியே போகும்போது செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு. பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய்.